ஃபர்ஸ்ட் ரீசன், குழந்தைங்க டிஸ்கனெக்டடா ஃபீல் பண்ணும்போது அவங்க நான் கோஆப்ரேட்டிவ் மோட்லயும் டிஃபென்ஸ் மோட்லயும் தான் இருப்பாங்க. டிஸ்கனெக்டடா அப்படின்னா என்ன? நான் என் குழந்தைகிட்ட பாசமா தானே இருக்கேன், நார்மலா தானே பேசுறாங்க அப்படின்னு நீங்க கேட்கறது எனக்கு புரியுது. அட்டாச்மெண்ட் தியரி என்ன சொல்லுது அப்படின்னா, எமோஷ்னலி நமக்கும் அவங்களுக்கும் நடுவில் ஒரு டிஸ்டன்ஸ் இருக்கு அப்படின்னா அவங்க டிஸ்கனெக்டடா ஃபீல் பண்ணுவாங்க. அண்ட் இதை நீங்க எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க பேசும்போது உங்க குழந்தைங்க உங்க கண்ணை பார்த்து பேசுறாங்களா, இல்லைன்னா உங்க கண்ணை பார்த்து பேசுறத அவாய்ட் பண்றாங்களா? அண்ட் நிறைய டைம் பாத்தீங்கன்னா நம்ம பேசிக்கிட்டே இருப்போம், அவங்க வேற ஒரு உலகத்துல இருப்பாங்க. உன்கிட்ட தான் பேசுறேன் அப்படின்னு சொல்லும்போது என்கிட்டயா அப்படின்னு பசங்க கேட்பாங்க. அண்ட் சில டைம் பாத்தீங்கன்னா நம்ம ஒரு விஷயம் சொல்லியிருப்போம், சொன்னீங்களா, என் காதுல விழவே இல்லையே, எப்ப சொன்னீங்க அப்படின்னு கேட்பாங்க. இந்த மாதிரி ஆன விஷயங்கள் உங்க வீட்டுல நடக்குதுன்னா தென் உங்களுக்கும் அவங்களுக்கும் நடுவுல ஒரு எமோஷனல் டிஸ்கனெக்ஷன் இருக்குன்னு அர்த்தம். அண்ட் இது எல்லாத்தையுமே நம்மளால ஈஸியா சரி பண்ண முடியும். பட் இது நடக்குதா அப்படிங்கிறத நோட் பண்ணிக்கோங்க.